Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பற்றி திமுக IT wing செயலாளரும் அமைச்சருமான TRBRaja கேலிச்சித்திரம் வெளியிட்டிருந்தார். அவதூறு ஏற்படுத்தும் வகையில் கேலிச்சித்திரம் வெளியிட்ட அமைச்சர் ராஜா மீதும் அதை பகிர்ந்தவர்கள் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை எஸ்பியிடம் முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar புகார் மனு அளித்தார். ஆபாச கேலிச்சித்திரத்தை உடனடியாக நீக்க நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தினார்.
அந்த செக்ஷன் வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி அந்த செக்ஷனில் வந்து நம்ம பிரிவு 66 சைபர் டெஃபமேஷன், பிரிவு 67 publishing or transmitting obscene material, பிரிவு 69A blocking obscene content, அதை வந்து டெலீட் பண்ணணும்.
புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் செல்வாக்கு ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அதற்கு பதில் சொல்ல வக்கில்லாத மிக கேவலமான தனி மனித விமர்சனத்தில் இறங்கி இருக்கிறது திமுக. விவசாயிகளுடைய உழைப்பை, மக்களுடைய உழைப்பை சுரண்டி இன்றைக்கு இந்த திமுக குடும்ப கட்சியாக, கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கிறது. அந்த திமுக குடும்ப கட்சியிலே, கார்ப்பரேட் கம்பெனியிலே போராடி வாதாடி தான் அமைச்சர் பதவியை TRBRaja பெற்றார். அந்த பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்றைக்கு அவர் அவதூறு நெஞ்சு எல்லாம் எங்களுக்கு கொதிக்கிறது, இதயம் சுக்குநூறாக நொறுங்குகிறது. மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு அவதூறாக செய்திகள் வெளியிட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு இதைவிட சொல்ல தெரியும். போட்ட சட்டையை கிழித்து கொண்டு, போட்ட சட்டையை தனக்குத்தானே கிழித்து கொண்டு ஐயோ அம்மா என்று உங்கள் தலைவர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் கதறிய காட்சிகளை சட்டமன்றத்திலிருந்து வெளியே ஓடி வந்து சட்டையை கிழித்து கொண்டு வேஷ்டியை உருவிக்கொண்டு ஓடிய காட்சிகளை கார்ட்டூனில் எங்களால் வரைய முடியும். ஆனால் அதற்கு அவசியம் இல்லை. ஏனென்றால் அதெல்லாம் தொலைக்காட்சியிலே நேரடி ஒளிபரப்பிலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து விட்டார்கள். ஆகவே Keezhadi அகழாய்வை அறிமுகப்படுத்தியதே எங்கள் அண்ணன் மக்கள் முதல்வர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஆட்சியில் தான் என்ற இந்த கொத்தடிமைகளுக்கு, குடும்ப கார்ப்பரேட் கட்சியினுடைய அடிமைகளுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. வரலாறை படிப்பதற்கு நேரம் இல்லை. அவர்களுக்கு கமிஷன் பணத்தை, ஊழல் பணத்தை எண்ணுவதற்கே நேரம் இல்லை. சாராய ஆலையிலிருந்து வருகிற பணத்தை, கப்பல் போக்குவரத்திலிருந்து வருகிற பணத்தை, சேது சமுத்திர திட்டத்திலே கொள்ளையடித்த அந்த முதலீட்டிலே வருகிற பணத்தை எண்ணுவதற்கே அவர்களுக்கு நேரம் போதவில்லை. வரலாறு கூட தெரியாத TRBRaja இன்றைக்கு அவர் அவதூறு செய்தியை பரப்பி இருக்கிறார்கள். ஆகவே அவரெல்லாம் மக்கள் பணிக்கே லாயக்கு இல்லாதவர், மக்கள் சேவைக்கே லாயக்கு இல்லாதவர். ஆகவே ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டு நாடகம் நடத்துகிற நாடக கம்பெனி நீங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மக்கள் முதலமைச்சரை குறை சொல்வதற்கு எந்த யோகியதும் இல்லை, தகுதியும் இல்லை, திராணியும் இல்லை. இன்னைக்கு போதைப் பொருள் நடமாட்டத்தை பத்தி கார்ட்டூனை போடு. இன்னைக்கு தினந்தோறும் தினந்தோறும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை அதை போடுறா கார்ட்டூனு. இல்ல கள்ளக்குறிச்சியில 64 பேர் செத்து மடிஞ்சாங்க, விலை மதிப்பில்லாத மனித உயிர் பலி போச்சு, நேற்று ஓராண்டு நிறைவு இருக்கிற உங்க அப்பன் சாராயால காய்ச்சுறானே அதை போடுறா கார்ட்டூனு. அதை மக்களுக்கு தெளிவுபடுத்து. அதுக்கு யோக்கியதை இல்லை. இன்னும் Keezhadi யை பத்தி நீ என்னடா சொல்றது? Keezhadi யை பத்தி இந்த தமிழ்நாட்டுக்கே உலகத்துக்கே கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழின தலைவராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஏன் உனக்கு ஏன் வயிறு எரியுது? அந்த வரலாறு உண்மை வரலாறு சொன்னா உனக்கு ஏன் வயிறு எரியுது? ஆகவே இது போன்று செய்வாரே ஆனால் TRBRaja தமிழ்நாட்டிலே எந்த இடத்திலும் நடமாட முடியாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம்.